என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 30/3/2024 Kerala lottery கணிப்பு KARUNYA சனிக்கிழமை KARUNYA கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு. அதுக்கு முன்னாடி நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களும் சப்ஸ்கிரைபர் ஆகிய நபர்களும் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை முக்கியமாக கேளுங்க. சேனலை வந்து எதுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறது வந்து என்னோடய வருமானத்துக்காக இல்லை, ஓகேங்களா? அப்படி வருமானம் வந்திருந்தால், இவ்வளோ வருமானம் இருக்குது அப்படின்னா நான் வீடியோ போட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது என்ன விஷயத்தை நான் சொன்னனோ அதையே தான் இப்போவும் சொல்கிறேன். ஸோ புதுசாக பார்க்கக்கூடியவங்க அதை வந்து ரிமைண்டிங்காக வச்சு அதை வந்து யூஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து லாட்ரியோட கெஸ்ஸிங் சேனலை எதுக்கு ஆரம்பித்தோம்? ஸோ நிறைய சேனல் ஆரம்பித்தேன். ஆன்மீகம் சேனல் ஆரம்பித்தேன், என்டர்டெயின்மெண்ட் சேனல் ஆரம்பித்தேன். ஸோ இதெல்லாம் ஆரம்பித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போகலை, சப்ஸ்கிரைபர் வரல. அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு லாட்ரி சேனல் வந்து ஆரம்பித்தா அதை எவ்வளோ ரீச் ஆகும் அப்படின்றது மற்ற சேனலை பார்க்கும்போது தெரிஞ்சுது. அப்போ மெயினான விஷயமே வந்து லாட்ரி சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா Kerala lottery கணிப்புக்கு நம்ம ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கணும், இதில் நம்ம ரீச் ஆயிடுவோம். ஸோ இதில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தையே நம்ம வந்து தீர்மானமாக எடுத்து கொடுப்போம், சொல்லுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு தான். அதனால தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன், நான் கொடுக்கக்கூடிய கணிப்பு ஒரு கொஸ்டின் பேப்பர் தான். இது புரியாதவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு புரிதலாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு நாள் இவன் வந்து அறுக்க போகிறான் அப்படின்ட்டு ஆரம்பத்தில் தெரிஞ்சு ஸ்கிப் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை என்ன விஷயத்த சொல்ல வராங்கன்றதை முழுமையாக கேட்குறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நான் சொல்கிறக்கூடிய விஷயங்கள் சரியா தப்பா அப்படின்றது மென்ஷன் பண்ணி போடுங்க. ஆரம்பத்தில் நம்ம எப்போவுமே வந்து உதாரணத்துக்குன்னா இப்போ ஒரு 100 ரூபா இருக்கக்கூடிய நபர், ஒரு 100 ரூபாய் இருக்கக்கூடிய நபர், 1000 ரூபாய் இருக்கக்கூடிய நபர், 10,000 ரூபாய் இருக்கக்கூடிய நபர், இவங்க 3 பேருக்குமே 100 ரூபாய் இருக்கிறவருக்கு பிரச்சனைகளே இருக்காதும் உறுதி கிடையாது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்ன்றதும் உறுதி கிடையாது. 1000 ரூபாய் இருக்கிறவருக்கும் பிரச்சனையே இருக்காது, இவர் 1000 ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாரு, இவருக்கு பிரச்சனையே இருக்காது, இவர் கொஞ்சம் பணக்காரராக இருப்பார் அப்படின்ற மைண்ட் செட்டும் இல்லை. 10,000 ரூபாய்க்கு வந்து இவருக்கு எந்த கஷ்டமும் இல்லை, இருக்கிற காசை செலவு பண்ணுறாரு, அந்த மாதிரி ஒரு கான்செப்டும் கிடையாது. 100 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 10,000 ரூபாய் இருக்கிறவனுக்கும் எல்லா கஷ்டமும் எல்லாமே இருக்கும், ரைட்டா? அப்போது இதில் நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்ன, 100 ரூபாய் இருக்கிறவங்களும் சரி, 1000 ரூபாய் இருக்கிறவங்களும் சரி, 10,000 ரூபாய் இருக்கிறவங்களும் சரி, ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி இன்னும் மேலும் வந்து பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு லாட்ரியோட கெஸ்ஸிங் சேனலை வந்து பார்க்குறாங்க, லாட்ரின்றதை எடுக்கிறாங்க, சரியா?
அது ஏன் எடுக்கிறாங்க? இந்த 100 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நபர் அவர் கையிலேருந்து ஒரு 10 ரூபாய் வந்து இல்லாதவங்களுக்கு எப்படி கொடுக்க வைக்கணும்? ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நபர்கிட்டேருந்து ஒரு 100 ரூபாய் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்ல விஷயத்துக்காக பண்ண வைக்கணும்? 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நபர்கிட்டேருந்து எப்படி ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி யோசித்து தான் இந்த கணிப்பை இந்த சேனலை நான் உருவாக்கினேன். என்னென்னா, எவ்வளோ பேர் அனாதை ஆதரவற்றவர்கள் இருக்காங்க. நம்ம சாலை ஓரங்களையும் சரி, கடை தெருக்களையும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, தேவாலயம் இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்க்கக்கூடிய நபர்கள் அவர்கள் தான். நீங்கள் ஏதோ ஒரு கடையில் உட்காந்துருந்தாலும் சாலை ஓரத்தில் வந்து யாசகம் வாங்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம சுற்றி சுற்றி பார்க்கும்போது இவங்கள தான் வந்து நம்ம வந்து சராசரி ஒரு நாட்களில் நம்ம பார்க்குறோம். அப்போது 100 ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவன் ஒரு 10 ரூபாய் டீ வாங்கி கொடுக்க வைக்கணும் நம்ம சேனல் மூலமாக சொல்லி. 100 ரூபாய் அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான், இப்போ 10 ரூபாய் அவன் கையால் இருந்து அவன் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ண வைக்கணும். 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் வந்து உதவி பண்ண வைக்கணும். அப்படி தான் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும். எப்படியோ வந்து பணத்தை வந்து இழக்கிறீங்க. நிறைய பேர் வந்து கடனை வாங்கி கடனை சேர்க்குறீங்க. ஓகேங்களா? கடனை வாங்கி கடனை அடைக்கலை, கடனை சேர்க்குறீங்க. இதை வந்து மேலும் வந்து ஆசையை வந்து தூண்டிக்கிட்டே இருக்குது. வந்துடும் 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 வந்துடும், இன்றைக்கி இந்த கடனை வாங்கி இதை அடைச்சிடலாம். ஸோ மெயினான விஷயம், கடனை வாங்கி எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. ஸோ அதிர்ஷ்டம்ன்றது உங்களுக்குன்னு எழுதி இருந்தால் உங்களுக்கு இன்றைக்கி தான் இதுதான் கிடைக்கும் அப்படின்னா தான் கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. அதே மாதிரி கணிப்புகளுமே வந்து எதுவுமே வந்து உறுதியானதும் கிடையாது, இறுதியானதும் கிடையாது. நான் எல்லா வீடியோலும் சொல்வேன், எந்த கணிப்பும் இறுதியானது கிடையாது. நானா கடவுளா எடுத்து கொடுக்கறதுக்கு? அப்படின்னா என் வாழ்க்கை தரத்தை வந்து நான் மாற்றிக்கிட்டு இருக்க முடியாதா? என்னால் இந்த நம்பர் தான் கன்ஃபார்மாக வரும்னா என்னோடய வாழ்க்கை தரத்தையே நான் மாற்றிக்கிட்டு இருப்பேன், பெரிய ஆளாகிட்டு இருப்பேன். 45 50 வின்னிங் கொடுக்கும்போது கூட நான் வின்னிங் போடல. ஏன்னா நான் எடுத்து கொடுக்குறேன், இதுதான் ஜனங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறேன். இதில் வரலாம், வராமல் போகலாம், இதுதான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுருந்தா நான் நேற்றுக்கு பெரிய லட்சாதிபதி ஆகிட்டுருப்பேன். லட்சாதிபதி என் கோடீஸ்வரனாக கூட ஆகிட்டுருப்பேன். 19 15 கொடுக்கும்போதும் இதே தான் மைண்ட் செட். எடுத்து கணிப்பை கொடுக்குறேன், இதுதான் ஸ்ட்ராங்கு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ என்னோடய கணிப்பை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்து மனித பிறவி தான். நான் வந்து அமானுஷ்யமான ஒரு பிறவியும் கிடையாது, அமானுஷ்யமான சக்தியும் இல்லை, ஒரு கடவுளோட காட் சைல்டு அந்த மாதிரியும் கிடையாது. சராசரி ஒரு மனிதன் என்ன கணிப்பை எடுத்து கொடுக்க முடியுமோ அதை தான் எடுத்து கொடுப்பேன். ஓகேங்களா? அதை தான் வந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, சரியா? என்னால் என்ன முடியுமோ அதை எடுத்து நான் கொடுக்குறேன். ஸோ அதை யூஸ் பண்ணுறது, யூஸ் பண்ணாமல் இருக்கிறது உங்களோட ஓன் ரிஸ்க்கு, ஓன் அபிப்பிராயம். இது எல்லாமே வந்து இதுதான் கெஸ்ஸிங், கணிப்பு, யூகம், யுகிக்கிறது தான். யுகிச்சு எடுத்து கொடுக்குறேன். இந்த இடத்துல வரப்போகுது, வரலாம், வரும், இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வீடியோலும் சொல்ல மாட்டேன். இதுக்கு அப்புறம் வரக்கூடிய வீடியோலும் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி வந்த வீடியோலும் சொல்லியிருக்க மாட்டேன்.
அதனால் மெயின் செட் ஒன்று பண்ணிங்க. நம்பர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது கமெண்ட்ஸ் பண்ணால் ஒரே நம்பரில் வின்னிங் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. சரியா? ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு கொஞ்சம் வீடியோவை பொறுமையாக கேளுங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா யூடியூப்லேயும் சரி, ஏதோ ஒரு புக்ஸ்லேயும் ரெஃபரல் புக்ஸ்லேயும் சரி, இல்லை ஏதோ ஸ்கூல் ரெஃபரல் புக்ஸ்லேயும் சரி, படிக்கிறதையே வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் வந்துருமா? இப்போ யூடியூப் சேனலில் டிஎன்பிஎஸ்சிக்கு மாடல் கொஸ்டின் பேப்பருக்கான ஒரு லெசன் எடுக்கிறதுக்காக நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து யூடியூபர்ஸ் வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு தான் இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரில் இந்த மாதிரி ஆன்சர் வரலாம், அந்த formula, shortcuts, programme, time tables, tables, formulas எல்லாமே போடுறாங்க. ஸோ அதே இப்போ நீங்கள் டிவியில் பார்க்கக்கூடியது, யூடியூப்பில் பார்க்கக்கூடியது அதே வந்து எக்ஸாம் ஹாலில் அந்த கொஸ்டினே வந்தால் லக்கு. நீங்கள் கற்றுக்கிட்டது, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது வந்தால் லக்கு. ஸோ ஒரு ஃபார்முலாவும் ஒரு சிஸ்டமாக வந்து இதை இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்கிறது எதுக்கு, சொல்லித்தரது எதுக்குன்னா, இந்த மாதிரியும் வரலாம், நீங்கள் ப்ரிப்பேரில் இருங்க அப்படின்றதுக்கு தான் அந்த வீடியோவே அவங்க மேக் பண்ணி போடுறாங்க. அதே போல் தான் நம்ம வீடியோ இந்த மாதிரி ஒரு சேட்டில், இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன், இந்த மாதிரி ஒரு கணிப்பில் இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நான் ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ போட்ட வீடியோவில், இன்னொருத்தங்க பாதையில் நீங்கள் போகணும்னு ஆசைப்படாதீங்க, உங்களுக்கான பாதையை நீங்கள் உருவாக்குங்க. வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும்னு காத்து இருக்கிறதோட உங்களுக்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டேன். சரியா? அதனால் நான் கொடுக்கக்கூடிய கணிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய கணிப்பாக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்த போகிறது நீங்கள் தான். அதனால் எந்த மாதிரி எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கணும், இது ஒரு கணிப்பு, just model question paper reference. இன்றைக்கி இதுதான் மிஷினில் வருது, என்னால் எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்ட்டு நான் யார்கிட்ட சொல்ல, ஆனால் எடுத்து கொடுக்கவும் முடியாது என்னால். ஏன்னா மிஷினில் என்ன வரும்ன்றது யாருக்கும் தெரியாது. இப்படி வரலாம் அப்படின்றதான் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்க பேட்டர்னில் நான் வந்து சிங்கிள் ஷாட்டே நான் கொடுக்குறேன், சிங்கிள் ஷாட்டாக நான் கொடுக்குறேன். ஆனால் அதுதான் வரும்ன்றது நிலை கிடையாது. நம்பர்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்க, ஸோ ஓகே, நம்பர்ஸை குறைச்சிக்கலாம். நான் வந்து என்னோடய வீடியோவில் 3 டிஜிட் கணிப்பை நான் கொடுக்க மாட்டேன், அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய 40 ரூபா டிக்கெட்டு, நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, கேரளாவில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, அந்த 4 நம்பர் டிக்கெட்டை வந்து வாங்கினீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து 8th price வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துட்டே வரலாம். அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 500 ரூபாயாவது 100 ரூபாயாவதும் கிடைக்கிற அளவுக்கு தான் நான் கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 65 லட்சமா, இல்லை 70 லட்சமா, 80 லட்சமா, ஒவ்வொரு ட்ராக்கு தகுந்த மாதிரி. இப்போ வின்வின்னா வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க, ஸ்ரீசக்தினா கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க, 50-50னா கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க, காருண்யா ப்ளஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. அப்படி நிர்மல் கம்மியாகும், மறுபடியும் காருண்யா கொஞ்சம் கம்மியாகும், அக்ஷயா கொஞ்சம் கம்மியாகும். ஸோ பெரிய பெரிய கம்பெனிக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 8th price வரைக்கும் குழுக்கள் இருக்குது. ஸோ அந்த 4 டிஜிட்டாக கணக்கு பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி உங்கள் ஏரியாவில் கடைகளில் வாங்கக்கூடிய டிக்கெட்டுக்கு ஒரு 40 ரூபா டிக்கெட்டை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதுலேருந்து மினிமம் ஏதாவது ஒரு ப்ரைஸ் வந்து மாற்ற அளவுக்கு தான் வந்து நான் ப்ரோக்ராம் பண்ணி நான் கணிப்பு வந்து எடுத்து கொடுக்குறேன். ஸோ இதை வந்து 100% வந்து நீங்கள் நம்பக்கூடாது. மெயினான விஷயம் என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. கணிப்பை தான் கணிப்பாக தான் எடுத்துக்கணும். கணிப்பு வந்து கணிப்பாக தான் நான் கொடுக்குறேன். இது வந்து ஒரு கணிப்பு. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கடவுள் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் அனுகிரகத்தை கொடுக்கறதுக்கு கடவுள் கிடையாது. கடவுளாலேயே சில விஷயங்கள்லாம் முடியாது. ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு ஃபார்முலாவோ இல்லை ஒரு ப்ளஸ்ஸோ மைனஸோ மல்டிப்ளோ டிவிஷனோ எதுவும் போட்டு நம்ம ஒரு கணிப்பு எடுக்கலை. ஒரு ரூட்லேருந்து இந்த மாதிரி ரூட்டுக்கு ஒரு கெஸ்ஸிங் வருது, அதை பார்த்து யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. இல்லை வேறு யாருக்காவது ஏதாவது ஒரு பேட்டர்னில் கணிப்பு கிடைக்குதா அதை பார்த்து மென்ஷன் பண்ணி போடுங்க அப்படின்ற மாதிரி தான் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வருது. ஸோ நான் இன்றைக்கி டில் டேட்லேருந்து கூட நான் அந்த வந்து சிங்கிள் ஷார்ட்டுன்றது ஒரே ஒரு நம்பரை எடுத்து கொடுக்குறேன். அது வருது இல்லை அது அப்பாற்பட்ட விஷயம். ஸோ ரூட் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ பொதுவாகவே வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க, யாரையுமே நம்பாதீங்க, இன்க்ளூடு என்னையும் சேர்த்து. ஸோ கணிப்பு கணிப்பாக தான் நான் எடுத்து கொடுக்க முடியும். ஸோ இந்த பேட்டர்னை பாருங்கள். 4 2 0, அதாவது 2 மடங்கில் வந்து மைனஸாக போகுது. 2 மடங்கில் மைனஸாக போகுது. 4, அடுத்த பேட்டர்ன் 4 வந்து 2, ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 0. இப்போ டவுன் பேட்டர்ன், டவுன் வரிசையில் நம்ம பார்க்கும்போது இதோட டவுன், ஓகேங்களா? டவுன் 2 3 இங்கே 4. எனக்கு வந்து க்ளூ நம்பர் வந்து மேட்ச் ஆகுது. ஸோ க்ளூ நம்பருன்றது ஒரு வரிசையாக அடுக்காக மேலே ஏறக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான் வந்து க்ளூ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏரோ மார்க்கு உங்களுக்கு தெரியும், 2 4 0. டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 2 3 4. அப்போ முதல் இந்த இடத்துல இருக்கக்கூடியது, இந்த முதல் பேட்டர்னில் இருக்கக்கூடியது முந்தா நாள் வந்த 56 83.
56 83. அடுத்தது நேற்று வந்த 16 18, லாஸ்ட்டு 4 நம்பர் தான் நான் சொல்கிறேன். 16 18. இப்போ அடுத்தது வந்து நான் வந்து இங்கே வந்து சந்தேகத்துக்கு இணங்க இந்த இடத்துல வந்து ஒரு மார்க்கிங்கை நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இங்கே ஒரு மார்க்கிங் நான் போட்டிருக்கேன். ஸோ 52 07. ஸோ இந்த கான்செப்டை வந்து நம்ம அடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 86 35, 86 35 மேலேருந்து கீழே நான் டைப் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 18 16, 18 16. அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 52 07, 52 07. அப்போது இந்த 56 83 வரும்போது அடுக்களை எப்படி வந்தது? 56 83. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 16 18. இப்போ இந்த ரேஞ்சில் இருக்கிறத இங்கே நம்ம அலைன்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி போர்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பி போர்டு, இங்கே சி போர்டு. ஓகேங்களா? இப்போ இதோட அலைன்மெண்ட்டு பாருங்கள். ஒரு டி போர்டு தள்ளி இங்கே வந்து ஒரு டி போர்டு வந்துருக்கு. இங்கே ஃபஸ்ட்டு பேட்டர்னில் டி போர்டு, அடுத்தது ரெண்டாவது பேட்டர்ன் டி போர்டு. அப்போது டி போர்டு வந்ததுன்னா ஏ போர்டு வந்து இந்த பக்கம் போயிடுச்சு. ஏ பி சி. ஓகேங்களா? ஏபிசி அப்படி போயிடுச்சு. அப்போ இந்த பேட்டர்னில் பார்க்கும்போது நம்மளுக்கு மூணாவது இடத்துல இருக்கிறது டி போர்டாக போகணும். ஓகேங்களா? மூணாவது இருக்கிறதுல டி போர்டாக போகணுன்னா டி போர்டு 2 அப்படின்ற ஒரு கணிப்பு வருது. அப்போ 2னா 2 5 0 7. ஓகேங்களா? அப்போது 2 5 7 0 2 0 7 5 2 0 5 7. அப்போ 2 0 7 5 2 7 5 0 இந்த பேட்டர்னில் இப்போ நம்மளுக்கு போகுது. ஸோ இதை வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டு தான். இதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய எண்கள் இருக்காமல் இருக்கும், 6 எண்கள் இருக்காமல் இருக்கும். ஸோ சிங்கிள் ஷாட்டு. அப்போது இதை வந்து மாற்றி ட்ரை பண்ணோம் அப்படின்னா 2 7 5 இங்கே வந்து 0. அப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா 2 நம்ம போட்டு இதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நம்பர் இங்கே வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போது 7 இங்கே போட்டோம் அப்படின்னா 7 இங்கே போட்டோன்னா 2 0 5 இப்படி போயிருக்கும். அப்போ அடுத்து வரக்கூடிய 5 நம்ம போட்டோன்னா 5 போட்டோன்னா 2 0 7. இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் அடுக்கி நம்ம வந்து ஒரு கணிப்பை எடுக்கணும். அப்போது இதில் இதை இருக்கிறது எல்லாத்தையுமே போடணுன்னா கிடையாது. இப்போ உங்கள் கணிப்பில் உதாரணத்துக்கு உங்கள் கணிப்பில் 5 சி போர்டுக்கு வருது, அப்படின்னா அப்போ 5 சி போர்டு செலெக்ஷனில் இங்கே 2 5, இங்கே 5, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் எடுக்கணும். இல்லை என் கணக்கில் வந்து 0 வருது அப்படின்னா 0 வரா மாதிரி நம்ம வந்து ஒரு கணிப்பை வந்து பார்த்து இங்கே 0 இருக்கா, அப்போ இந்த 0 ஒரு 0 தான் வைக்க முடியுமா, அடுத்த வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்க்குது. இது வந்து இவ்வளோ நம்பரையும் போட சொல்லிட்டு நான் சொல்ல, நான் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது 7 5 0 இப்படி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி உங்கள் கணிப்புக்குன்னு ஒரு கணிப்பு வரணும், வந்தால் தான் நீங்கள் வந்து கெஸ்ஸிங் வந்து யூஸ் பண்ண முடியும். அடுத்தது 7 சி போர்டு எனக்கு 7 வருது அப்படின்னா 7ல் இருக்க பேட்டர்னை வந்து நம்ம டார்கெட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் சிங்கிள் ஷாட்டாக நான் கொடுக்கக்கூடியது ஓகேங்களா 25 87. ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கிறத தான் நான் வந்து டைப் பண்ணி போட்டேன். நீங்கள் ரெண்டை கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஓகேங்களா? இதை இப்படி தான் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்ல, ரெண்டை கட் பண்ணிட்டு அடுத்தது இந்த பேட்டர்ன் பாருங்கள். இந்த பேட்டர்னை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டவுன்லேயும் சரி அப்லேயும் சரி 683ன்னு ஒரு நாள் வந்தது. ஸோ நேற்று வந்து 618ன்னு வந்தது. இன்றைக்கி வந்து அங்கே 443ன்னு வருது. ஸோ நான் அப்படி 443ன்னு வரும்போது நான் தான் சொன்னேன் 3 டிஜிட்டாக கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்து டி போர்டு வந்து 1 வந்தால் 4 இல்லை 7 இந்த கணக்கில் வருது. அப்போது இங்கே மேலே இருக்கக்கூடிய ஏ போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஈவனாக வருது. எல்லாத்துலேயும் ஏ போர்டு வந்து மேலே இருக்கிறது தான் வருது, 6 6 4. அப்போ 6 6 4 வரும்போது அகெயின் வந்து ஏ போர்டு வந்து 4ஆக கன்சிடர் ஆகுது. இங்கே 4ஆக கன்சிடர் ஆகும்போது அப்போ பிசி வந்து 43 43. அப்போ இங்கே பாருங்கள் 8 3 1 8 மாறி மாறி வருது. ஸோ 3 4ன்னு வரலாம், இல்லாட்டி அதே வந்து 4 3 அப்படின்னு வரலாம். இப்படி தான் நான் வந்து ஒரு கணிப்பை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி கணிப்பு இப்படி வருது, இதில் ஏதாவது ஒன்று ஸ்ட்ராங்கான்னு சொல்லுங்கள். எதுவும் ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டோம்னா அது வேறு மாதிரி பொசிஷனுக்கு போயிடும். ஸோ இதில் இருக்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னோன்னா 5 7 5 7 இந்த பேட்டர்னில் 4 3 5 7 4 3 0 7. ஓகேங்களா? 0 7 0 7 0 5 0 5. இதுதான் வந்து இன்றைக்கி எனக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பேட்டர்ன் வச்சுக்கலாம். இந்த பேட்டர்னில் இருக்கிறத நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க அப்படின்னு தான் நான் எடுத்து சொல்கிறேன். இந்த பேட்டர்னில் இருக்கிறத நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஆல் போர்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இதை வச்சா மாதிரி செலெக்ஷன் பண்ணிங்க. 5 இல்லை 0. ஓகேங்களா? 5 இல்லை 0 இதை பேஸ் பண்ண மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. ஓகே, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய வீடியோவில் நான் போடக்கூடிய கணிப்பு யாராவது தப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கனாங்களோ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான் உங்களுக்கு வந்து முன் நிற்கணும். எதுவுமே இறுதியானதும் கிடையாது, எதுவுமே உறுதியானதும் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு கணிப்பு. கணிப்பை வந்து கணிப்பாக எடுத்து கொடுக்கணும். நம்ம கையில் இருந்து தேவையில்லாமல் லாட்ரிக்குன்னு செலவாகக்கூடிய பணம் இருந்தால் அதை மிச்சப்படுத்தி ஏதாவது நல்ல விஷயத்த பண்ண வைக்கணும், பண்ண சொல்லணும். இந்த விஷயத்த வந்து 100 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுறீங்களா, 10 ரூபா டீ வாங்கி கொடுங்க. இல்லை 1000 ரூபாய் செலவு பண்ணுறீங்களா, ஒரு 10 ரூபா ஒரு 100 ரூபா கொடுத்து ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க.
10,000 ரூபாய் நீங்கள் ஒரு நாளைக்கு லாட்ரிக்குன்னு செலவு பண்ணுறீங்களா, ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டு அனாதை ஆசிரமத்தில் ஒரு 1000 ரூபாய் எடுத்துன்னு போய் கட்டுங்க உங்கள் பேரில் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் வீடியோவே ஆரம்பித்தேன். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் போட்டுட்ருக்கேன். மெயின் செட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொருத்தவங்களை நம்பி நம்ம எதையுமே பண்ண முடியாது. நம்மளை தான் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக பண்ணி நம்மளோட செல்ஃப் கண்ட்ரோலாக நம்ம இருக்கணும் அப்படின்றத இறுதியாக வச்சுக்கிட்டு வீடியோ பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். இல்லை வேண்டாம், நம்பர்ஸ் வந்து அதிகமாக வருது, ஸோ சொல்கிறதெல்லாம் புரியலை அப்படின்னா சேனலை வந்து இக்னோர் பண்ணிடுங்க. என்னை தாண்டி எவ்வளோ பேர் வந்து சேனல் போட்டுட்ருக்காங்க, தாராளமாக நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? நல்ல விஷயத்தை மட்டுமே பண்ணுவோம், நல்லதை மட்டுமே நினைப்போம். நல்லது மட்டுமே நினச்சா நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.